நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain tv, இளைஞர்களின் இதய துடிப்பு.
இளையராஜாவின் இசையில் வெளியான படைத்தலைவன் படத்தின் முதல் பாடல் லிரிக்ஸ் வீடியோ. மறைந்த விஜயகாந்தின் மகனானவர் சண்முக பாண்டியன். மதுரை வீரன் படத்தின் வெற்றிக்கு பிறகு நாயகன் சண்முக பாண்டியன் புதிய படம் ஒன்றில் நடித்துள்ளார். வால்டர் ரேக்லா படத்தை இயக்கிய அன்பு இயக்கத்தில் உருவாகி இருக்கும் இப்படத்தில் கஸ்தூரி ராஜா, எம்.எஸ். பாஸ்கர், யாமினி சந்தர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு படைத்தலைவன் என தலைப்பிட்டுள்ளனர். படத்தின் முதல் பாடலான உன் முகத்தை பார்க்கலையே பாடலின் லிரிக்ஸ் வீடியோ வெளியாகியுள்ளது. இப்பாடலை இளையராஜா வரிகளில் அனன்யா பாடியுள்ளார். திரைப்படம் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain tv மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain tv மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.